வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு தகவல்னு சொல்லலாம். என்னடா அது, தமிழீழ விடுதலை புலிகள் அந்த அமைப்பிலிருந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இருந்தாலுமே கூட அவர்கள் இன்று மறைமுகமாக சில இடங்களில் பகிரங்கமாக செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். என்னடா அந்த அமைப்பிலிருந்து எந்த ஒரு அறிக்கையும் வரவில்லை அப்படின்னு உலகமே எதிர்பார்த்திருந்து சீமானுக்கு எதிராக சும்மா கையில் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு ஏதோ அந்த ஒரு ஷூட்டிங் அது சம்மந்தப்பட்ட வகையில் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ், மற்றபடி சோ அண்ட் சோ 2-3 பேர், மற்ற இங்கே இருக்கக்கூடிய சங்ககிரி ராஜகுமார் எல்லோரும் சேர்ந்து எடிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அங்கிருந்த சம்மந்த வகையில் ஏதோ நானும் ஒரு துப்பாக்கி தூக்கி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு தூக்கி பார்த்துருக்கிறாரு. அதை ஃபோட்டோ எடுத்துட்டார். அப்புறம் அதுக்கு பின்னால் பிரபாகரனை சந்தித்தார். மற்றபடி பிரபாகரனை சந்தித்து அவர் எடுக்கப்பட்ட ஃபோட்டோக்கள் எல்லாம் வந்து அவர் கைகளில் கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவருக்கு பின்னால் அந்த பிரபாகரன் அப்படி எவ்வாறு வந்தது அப்படின்னு பார்த்தா நம்ம சங்ககிரி ராஜகுமார் வந்து எடிட் பண்ணிட்டார், அதையும் அவர் ஓப்பன் பண்ணிட்டார். இப்படி பலவிதமான உண்மை தகவல்கள் ஆமாம் சீமானுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி இந்த வகையில் இன்னும் கூடாரங்கள் காலியாக போயிட்டே இருக்குது. சமீபத்தில் கூட 1000 பேர்த்துக்கு மேலே திமுகவில் சேர்ந்தாங்க. இந்த 2 நாளைக்கு முன்னாடி கூட சேலத்தில் ஒரு கும்பலே காலி. இப்படி தமிழகம் முழுவதும் நாம் தமிழர் கட்சியோட கூடாரம் காலிக்கிட்டு இருக்க சமயத்தில் சீமானை பற்றி உண்மைகளும் ரொம்ப அவரையே காலி பண்ணக்கூடிய ஒரு சூழலாக இன்றைக்கி வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் வந்து அவங்க அவங்க சொல்கிறாங்கப்பா. ஒரு இதை ஒரு இயக்குனர் சொல்கிறாரு, மற்றபடி வந்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சொல்கிறாரு, மற்றபடி அந்த எடுக்கப்பட்ட ஆவணப்படத்தினுடைய ஒரு நடித்த ஒரு ஏதோ ஒரு ஆள் சொல்கிறார், அது படி சொல்லிக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து தமிழீழ விடுதலை புலிகள் பொறுப்பாளரே வந்து இன்றைக்கி அறிக்கை விட்டுட்டார் தமிழ்வேந்தன். ரொம்ப தெளிவான அறிக்கை. எல்லோரும் பிரமித்து என்னடா இப்படி இல்லாமல் ஒரு அரசியலில் நடக்கும் அப்படின்னு ஒரு ரொம்ப சீமானை மோசமாக பார்க்கக்கூடிய, மற்றபடி வந்து இந்த அளவுக்கு சீமானை யாரெல்லாம் தூக்கி நிறுத்தி இருந்தார்களோ அவர்களெல்லாம் பின்னால் தள்ளக்கூடிய, புறம் தள்ளக்கூடிய ஒரு அறிக்கையாக தான் இருக்குது. அதாவது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், தமிழீழ விடுதலை புலியின் பொறுப்பாளர் தமிழ்வேந்தன். இந்த நியூஸ்லாம் அவருக்கு போயிருக்கும். சீமான் சம்மந்தப்பட்ட வகையில் அவர் வந்து பிரபாகரனை பின்னால் போட்டு எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு, மற்றபடி வந்து சங்ககிரி ராஜகுமார் ஃபோட்டோவை போட்டுக்கிட்டு எந்த அளவுக்கு அவர் வந்து தமிழக மக்களை உருட்டல் மிரட்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி அவங்களாம் அப்பப்போ தகவல் போகாமலாம் இருக்காது. போன வகையில் உச்சக்கட்ட தகவலாக ரொம்ப ஒரு தகவல், அதாவது கையில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட மாதிரியும் மற்றபடி வந்து சங்ககிரி ராஜ்குமார் கொடுத்த ஒரு பேட்டியின் அடிப்படையில் வெளிப்பட்ட ஒரு தகவல்கள், பிரபாகரனுக்கு முன்னால் நின்று கைகட்டி நிற்கக்கூடிய அந்த ஃபோட்டோ இதெல்லாம் நமக்கு கொடுக்கப்படவே இல்லையே அப்படின்னு போட்டு அங்கிருந்தே அவருடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகர் கூட பேட்டி கொடுத்துட்டார். நம்ம இதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் கொடுத்தாலும் அவங்களாம் வேறு நபர்கள் தானே. இந்த ஒரு பேட்டியில் சொல்கிறார் பாருங்கள், அண்ணன் மகன் கொடுத்துருக்கிறாரு, நான் அவருக்கு அண்ணன் அப்படிங்கிற மாதிரி சீமான் மழுப்பலாதான் பதில் சொல்கிறார் கூட ஒரு நின்று ஒரு சரியான பதில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. சும்மா காட்டுக்கத்தான் கத்துறாரு ஈரோடு கிழக்கு தொகுதி பிரச்சாரத்தில். மற்றபடி வந்து வாடா போடா அப்படிங்கிற மரியாதை குறைவான ஒரு செயல். மு க ஸ்டாலின் கூட ஒரு பேசக்கூடிய சமயத்தில் அவங்க கிடக்கிறாங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுட்டார். முதலமைச்சர் அந்த அளவுக்கு பேசி விட்டாருங்கிறது உண்மையிலே நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆமாம், எவனா பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வார்த்தையை மு க ஸ்டாலின் ஐயா விட்டாங்க. அப்படிலாம் ஒரு மிக கேவலமான ஒரு சூழலை இன்றைக்கி சீமான் வந்து தன் கட்சி நடத்தி போகக்கூடிய ஒரு சூழலாக இருந்துக்கிட்டு இருக்கிறார். இன்னும் ஏகப்பட்ட எதிர்ப்புகள் எல்லாமே எதிர்ப்புக்கு இருந்தாலுமே அங்கே தலைமையகத்திலிருந்து ஒரு பொறுப்பு வர ஒரு அறிக்கை வரக்கூடிய சமயத்தை அதான் ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய அது இன்றைக்கி வந்தாச்சு. தமிழீழ தலைமைச் செயலாளர் பொறுப்பாளர் தமிழ் வேந்தனே வந்து இன்னைக்கு ltt அமைப்பினுடைய தமிழீழ விடுதலை புலிகள் அந்த அறிக்கையை விட்டுட்டார். அதாவது வந்து நாங்கள் 2009 போராடி தோற்கடிக்கப்பட்டது என்னமோ உண்மைதான். இன்னும் வந்து நாங்கள் சர்வதேச ஒரு தேச சம்மந்தப்பட்ட வகையில் அழுத்தத்திற்கும் இடையும் பயணித்து கொண்டு தான் இருக்கிறோம். மற்றபடி வந்து தாயக விடுதலைக்காக அறவழியில் பயணித்து கொண்டு தான் இருக்கோம். அதுக்கு சம்மந்தப்பட்ட வகையில் நாங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் வந்து திராவிட கட்சிகளுக்கு வந்து நாங்கள் யார் என்று காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் தேசிய தலைவரான பிரபாகரனை சீமான் சந்தித்தது என்னவோ உண்மைதான், ஏன்னா ஆனால் புகைப்படங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை அப்படின்ட்டார் தமிழ் வேந்தன். இவர் சொல்கிற அறிக்கை தான் வந்து உண்மையான அறிக்கையாக இருக்கும். இது வரைக்கும் யார் யாரோ அறிக்கைலாம் இவர் சங்ககிரி ராஜ்குமார் கூட பொய் சொன்னார்னே வைங்களேன். பிரபாகரன் அண்ணன் மகன் இவர் கார்த்திக் மனோகரோட பொய் சொல்லிட்டா இருப்பான்னு வைங்க. ஆனால் இது அப்படி இல்லை. தமிழீழ விடுதலை புலிகள் பொறுப்பாளர் தமிழ் வேந்தனை அறிக்கை விட்டார். ஒரே வார்த்தை சொல்லிட்டார், சீமான் தேசிய தலைவரான பிரபாகரனை சந்தித்த என்னும் உண்மை, ஆனால் புகைப்படங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. அதே நேரத்தில் ஆயுத பயிற்சிகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்பது இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றோம் அப்படின்ட்டாங்க. ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு வரியிலே சீமான் எந்த அளவுக்கு பித்தலாட்டம் ஃப்ராடுங்கிற மாதிரியில் தொண்டர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு தன் கட்சியை கொண்டு செல்கிறார், பிரபாகரனை ஒத்தி எப்படியெல்லாம் கட்சியை வழிநடத்தி கொண்டு செல்கிறார் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிஞ்சிச்சு. சொல்லிட்டு போக வேண்டியதான். எடிட் செய்யப்பட்டது என்பதையெல்லாம் விட யாரோ ஒருத்தன் போட்டாங்க நான் ஏற்றுக்கொண்டேனா கூட பரவாயில்ல.
அதையெல்லாம் விட்டு போட்டு பிரபாகரனோடு நான் அத்தனை நாள் வாழ்ந்தேன், எத்தனை நாள் வாழ்ந்தேன்னு புருடா விட்டுக்கிட்டு இருக்க சமயத்தில் அது பெருசானவுடனே இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு உண்மை வந்துருச்சு. அதே நேரத்தில் ஆயுத பயிற்சிகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம் சொல்லி போட்டு சொல்லிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. அப்போ துப்பாக்கியோடு சீமான் நின்றுக்கிறதெல்லாம் அத்தனையுமே பொய், பித்தலாட்டம், ஃப்ராடு அப்படிங்கிறது சுத்தமாக தெரிஞ்சு போச்சு. அதே நேரத்தில் அதையும் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த செய்திகள்லாம் அவங்களுக்கும் போயிருக்கும். தமிழ்வேந்தன், தமிழீழ LTTனுடைய பொறுப்பாளர், தமிழீழ விடுதலை புலிகள் பொறுப்பாளர் தமிழ்வேந்தனுக்கு போயிருக்கு. அவர் சொல்கிறார், சீமானின் செயல்கள் தமிழீழ போராட்டத்தையும் மற்றபடி மாவீரர்களையும் பிரபாகரனையும் கொச்சைப்படுத்தும் செயல் அப்படின்ட்டார். சரியான சாட்டையடியான ஒரு வார்த்தை இது. சீமானின் இச்செயல், துப்பாக்கியை வச்சுக்கிட்டு இருக்கிறது, பிரபாகரனுக்கு இப்போ முன்னால் நின்று போட்டோ எடுத்த மாதிரி பண்ணுறது, அப்புறம் அவரோட ஆமக்கறி சாப்பிட்டேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து தமிழீழ போராட்டத்தையும் மாவீரர்களையும் பிரபாகரனையும் கொச்சைப்படுத்தும் செயல் அப்படின்ட்டார் ஒரே வார்த்தை. அதே நேரத்தில் இந்தியர்களுக்கும் தமிழர்களுக்கும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, அதை சொல்லிட்டார். 2029க்கு பின்னாலும் நாங்கள் செயல்பட்டு தான் வருகின்றோம். ஆகவே தமிழ் தேசியம் என்ற பெயரில், ரொம்ப தெளிவான ஒரு வார்த்தை சொல்லிட்டார், தமிழ் தேசியம் என்ற பெயரில் பொய்யான பிரச்சாரங்கள், மோசடித்தனங்கள், விடுதலை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சாரங்கள், அவைகளை மழுங்கடிக்கக்கூடிய செயல்கள், பொய்யான புகைப்படங்களை நாங்கள் கண்டிப்பாக அதை பார்த்து நாங்கள் வருத்தம் அடைகின்றோம். ஏன்னா சீமானுக்கும் சீமானின் இப்படி சம்பந்தப்பட்ட செயல்களுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ட்டாங்க. ஒரே வார்த்தை, முடிஞ்சு போச்சு. இது இன்னும் சாட்டையடியான ஒரு அறிக்கையின் ஒரு பாயிண்ட்ஸ் இது. சீமானின் செயல்களுக்கும் சீமானுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் LTT அந்த அமைப்புக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்ப இனிமேல் எந்த முகத்தை வைத்து சீமான் வந்து பிரபாகரன் படத்தை போட போகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதே நேரத்தில் இதை வெளிப்படையாகவே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் சொல்லிவிட்டு தமிழீழ விடுதலை புலியின் பொறுப்பாளர் தமிழ்வேந்தன் சொல்லிடுறார். அறிக்கை விட்டாச்சு. அறிக்கை விட்டு 2-3 நாள் ஆச்சு. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வைரலாகவும் சீமானுக்கு மிக பிரச்சனையாகவும் போயிட்டுருக்கார். இதை நாங்கள் வெளிப்படையாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனால் ஆகவே சொல்கிறார், விடுதலை புலிகள் பெயரில், விடுதலை புலிகளின் பெயரிலோ, மற்றபடி பிரபாகரன் பெயரிலேயோ, மற்றபடி தமிழ் தேசியம் என்ற பெயரிலேயோ, ஏன்னா வசூல் யார் செஞ்சாலும் சரி, பணம் யார் கொடுத்தாலும் சரி, மற்றபடி தமிழில் வசூல் என்ற பெயர் யார் என்ன செயல்கள் செய்தாலும் சரி, எங்களுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நாங்கள் அதற்கு பொறுப்பேற்க முடியாது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதே நேரத்தில் நாங்கள் இவைகளுக்கு நாங்கள் எந்த வகையிலும் என்ன உரிமை கொண்டாட முடியாது. அதனால் யாரும் பணம் கொடுக்காதீர்கள். தமிழீழ தேசியம், தமிழ் தேசியம், மற்றபடி வந்து பிரபாகரனுக்காக நான் பணம் வசூல் பண்ணுறேன், விடுதலை புலிகளுக்காக நான் பணம் வசூல் பண்ணுறேன் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க வந்து பணம் வசூல் கேட்டு ஒரு 1000 கொடுங்க, 10,000 கொடுங்க கேட்டால் யாரும் கொடுக்காதீங்க.
இதற்கும் விடுதலை புலிகளுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்லி, இது அதை விட சாட்டையடியானது. ஏன்னு கேட்டால் சீமான் வந்து பிரபாகரனை வைத்தும் தமிழீழ விடுதலை சம்பந்தப்பட்ட வைத்தும் மற்றபடி இலங்கை தமிழர்களை வைத்தும் ஏகப்பட்ட பல கோடி சுருட்டி விட்டதாக தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் தான் அவர் வந்து ஸ்ட்ராங்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அங்கிருந்து வந்த காசு தான் அவரை வாழ வைத்து கொண்டிருக்கிறது அப்படிலாம் கூட தகவல். இப்போ வந்து தமிழீழ தலைமைச் செயலாளர் பொறுப்பாளர், தமிழீழ விடுதலை புலிகளின் பொறுப்பாளர் தமிழ் வந்து ரொம்ப அற்புதமாக அறிக்கை சொன்னோடனே இனிமேல் நம்ம உஷாராயிக்க வேண்டியதான். ஆமாம், இதையெல்லாம் விட நாம் தமிழ் கட்சியினோட தொண்டர்கள் உஷாராகணும். ஆமாம், இனிமேல் வந்து எந்த ஒரு கட்சியாக இருக்கட்டும், அது நாம் தமிழராகட்டும் மற்றபடி எந்த கட்சியாக இருக்கட்டும், நான் பொண்டாட்டி நகையை விற்றேன், இருக்கிற இடத்த வச்சு கட்சியில் போஸ்டர் அடித்தேன், கட்சி நீங்கள் தலைவரை கூப்பிடுறதுக்கு நான் பந்தல் போட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. அவங்கவுங்க முதல்ல பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றிக்கிங்க. எப்படி சீமான் தன்னுடைய நிலைப்பாடை தன் குடும்பத்தை காப்பாற்றிக்கிறாரோ அதே மாதிரி வந்து அங்கே உள்ள தொண்டர்களும் தங்களுடைய முதல்ல குடும்பத்தை காப்பாற்றுங்க. அப்புறம் அதிகப்படியாக பணம் இருந்தது அப்படின்னா ஏதோ போஸ்டரை விட்டுறது கான்செப்ட். மற்றபடி வந்து வேறு விதமாக வந்து கடன் வாங்கி செலவு செய்வது அப்படிங்கலாம் வச்சுக்காதீங்க. இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பாக வந்து அவங்க இப்போயே வந்துருச்சு. என்ன விஷயம் அப்படின்னு துண்டாக தெரிஞ்சு போச்சு. அதனால் இனி வரும் காலங்களிலாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள் உஷாராக இருக்க வேண்டும். சீமான் வகையில் 5 பைசா செலவு பண்ணாமல் உங்களுடைய காசு உங்களுடைய ஒரு குடும்பம்னு பார்த்து செயல்பட்டு போங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி கும்பல் கும்பலாக விலகுவது, மற்றபடி வந்து பொண்டாட்டி தாலி நான் விற்றேன், எங்களுடைய பேச்சை கேட்க அந்த மாதிரி எதுக்கு தேவையில்லாமல், எதுக்கு நாயை அடிப்பானே பிய்ய வருவானே, ஒரே வார்த்தை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.